Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்தினுடைய எந்த தெருகளில் பார்த்தாலும் ஒவ்வொரு ஏரியாவிலையும் முக்கத்திலையும் பொது இடங்களையும் வந்து ஐஸ் வண்டி விற்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த ஐஸ் வண்டி இந்த வருஷம் இறுதி, அதாவது டிசம்பர் 31ஆம் தேதியோட அதுக்கு டெட்லைன். அதாவது இனி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஐஸ் வண்டிகள்லாம் விற்கக்கூடாது. அடுத்த வருஷம் அதாவது ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து இவங்களுக்கு வந்து தடை விதிக்கப்படும். அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா நகராட்சி மற்றும் உணவு மற்றும் ஊட்டச்சத்து கட்டுப்பாட்டு ஆணையத்திலேருந்து இந்த ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. டிசம்பர் 31ஆம் தேதியோட இவங்களுடைய லைசன்ஸினுடைய இறுதி நாள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஜனவரியிலிருந்து இந்த மாதிரி அவுட்டர்ல வந்து ஐஸ் கடைகள் வந்து ஐஸ் வண்டிகள் வந்து தள்ளிட்டு போய் விற்கக்கூடாது. இது பொதுமக்களுடைய பாதுகாப்பு கருதி இந்த ஒரு விஷயம் கொண்டு வர போறதா தகவல்கள் வந்திருக்கு. அடுத்து KSC, Kuwait society of engineers. இந்த குவைத்துல வேலைக்காக வரக்கூடிய இன்ஜினியர்ஸ்கள் வந்து இந்த KSCன்னு சொல்லக்கூடிய Kuwait சொசைட்டி ஆஃப் இன்ஜினியர்ஸ் அந்த ஃபாரத்துல வந்து இங்க இந்த குவைத்துல இருக்கக்கூடிய அது ஒரு அமைப்பு, அதுல வந்து அவங்க பதிஞ்சிருக்கணும். பதிஞ்சிருந்தா மட்டும்தான் அவங்க அங்கீகரிக்கப்பட்ட, குவைத் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இன்ஜினியர்களாக பொறியாளர்களாக அவங்க வந்து கணக்குல எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. அப்பதான் அவங்களுக்கு வந்து அந்த விசா அடிக்கிறதும் சரி, ரினியூவல் பண்றதும் சரி அவங்களுக்கு செல்லுபடியாகும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நார்மலாவே பாத்தீங்கன்னா இப்போ மற்ற மற்ற கேட்டகரியில இருக்கக்கூடியவங்க, அந்த சிஸ்டரு, டாக்டர்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா ஹையர் லோயர்னு சொல்லுவாங்க. அந்த ஈக்குவலன்சி சிஸ்டம், அதாவது ஹையர் எஜுகேஷன் அப்படின்ற இங்க இருக்கக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து அவங்களோட சர்டிபிகேட் எல்லாமே கொடுத்து அவங்க அட்டஸ்டேஷன் அதெல்லாம் கொடுத்து அட்டஸ்டேஷன்லாம் பண்ண அந்த சர்டிபிகேட்டை வந்து அங்க சப்மிட் பண்ணி வெரிஃபை பண்ணணும். அது வெரிஃபை பண்ணி தான் வந்து விசா போக்குவரத்துலாம் அடிப்பாங்க. இந்த மாதிரி இனிமே இன்ஜினியர்ஸ்களும் இந்த ஈக்குவலன்சி சிஸ்டத்துல வந்து கண்டிப்பா ஹையர் எஜுகேஷன்ல ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ற ஒரு தகவலை இப்ப தற்போது வெளியிட்டிருக்காங்க. இனிமே பாத்தீங்கன்னா இந்த ஜனவரியில இருந்து அவங்களுக்கு விசா அடிக்கிறதா இருந்தாலும் சரி, ரினியூவலா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்க வந்து இந்த ஈக்குவலன்சில வந்து அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். அதாவது அவங்க வெரிஃபை பண்ணியிருக்கணும். ஸோ அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.